நாளைக்கு என்ன நாள்னால் முருகரோட பிறந்த நாள். அதனால் பூஜை பொருட்கள் எல்லாமே கழுவி வெயிலில் காய வச்சுருக்கேன். சுத்தமாக எல்லாத்தையுமே நல்லா கழுவிட்டேன். மொத்தமாக எடுத்து போட்டு கழுவியாச்சு இன்றைக்கி வந்து. இல்லாட்டி எப்போவுமே ஒரு 2 நாளாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சு கழுவுவேன். இன்றைக்கி எல்லாத்தையுமே மொத்தமாகவே எடுத்து போட்டு கழுவி எடுத்து வச்சாச்சு. நல்லா காஞ்சதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம். இவ்வளோ பூஜை பொருட்கள்லாம் இப்போ இடையில தான் இந்த அளவுக்கு நான் வாங்கி வச்சதேவும். ஓரளவுக்கு கம்மியாக தான் இருந்துச்சு, இப்போ நிறையாவே சேர்ந்துருச்சு. சாமி ரூம்பையும் மஞ்சள் குங்குமம் சவ்வாது எல்லாம் போட்டு தண்ணியில் எல்லாம் கலந்து விட்டு தொடச்சி சாமி எல்லாத்தையுமே தொடச்சி விட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டேன். நல்லா 3 ரூமுக்குள்ளே வரப்பே நல்லா கம கமன்னு நல்லா ஒரு வாசனையாக இருக்குது. பூஜை பொருளுக்கும் எல்லாத்தையுமே மஞ்சள் குங்குமம் எடுத்து வச்சாச்சு. நம்ம வீட்டுக்கு முதல் முறையாக வந்திருக்க முருகருக்கு வந்து நாளைக்கு அபிஷேகம் பண்ணிட்டு தான் அவரை பூஜை அறைக்கு கொண்டு போகணுன்னு நானும் வச்சுருக்கேன். நம்ம மொத மொத சாமி விக்கிரகம் வாங்கினாலே அபிஷேகம் பண்ணி தான் நம்ம பூஜை அறையில் வச்சு கும்பிடணும். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டுருங்க. வீடியோ பார்க்குறவங்களுக்கு ரொம்ப நன்றி.